வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலில் பார்த்திங்க அப்படின்னா அருமையான ஒரு ஃபினிஷிங்கில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அந்தளவுக்கு நுணுக்கமான நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இடையில இடையில நிறையா சொல்லித்தர போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். நம்ம சேனலுடைய நோக்கமே பார்த்திங்க அப்படின்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறத நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேக் தட்டு வந்து எடுத்துருக்கோம். பேக் தட்டில் ஒரிஜினல் பீஸ் கீழே வச்சுட்டு மேலே லைனிங் கிளாத் வச்சுட்டு அவுட்லைன் வந்து நம்ம தைக்கிறோம். இந்த அவுட்லைன் தைக்கும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய வலது கை இடது கை எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நல்லா நுண்ணிப்பாக கவனிங்க. இந்த கை வளைவு எல்லா பகுதியிலையும் பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்து வைக்கிறேன் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். இந்த சுருக்கு எடுத்துறதுக்காக என்னுடைய கைகள் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் நல்லா கவனமாக பாருங்கள். சைடில் இந்த பிசிறு வெட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஒட்டி வெட்டக்கூடாது. லைனிங்கோட லைனிங்காக சேர்த்து வச்சு நீங்கள் துள்ளி கூட நான் கேப் விட மாட்டேன், ஒரு எம்எம் கூட கேப் விட மாட்டேன், அப்படியே ஒட்டாக வெட்டிடுவேன்னு சொல்லி அப்படிலாம் வெட்டவே கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் தட்டு நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஒன்றரை இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சை மடித்து அடிச்சுக்கிட்டு அடுத்தது ஒரு இன்ச்சு மடித்து நம்ம பேக் தட்டு வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி தைக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிலருக்கு எனக்கு சுருக்காக வருது, தைக்கிறதுக்கு சரியாக வரல அப்படிங்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் மடித்து அயன் பண்ணி தேய்ச்சது அயன் பண்ணினதுக்கப்புறம் கூட நீங்கள் ஒரு தையல் ஒன்று போட்டுவிட்டுருக்கீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்போ பேக் தட்டில் பார்த்தீங்கன்னா டாட் வந்து பிடிக்கிறோம். இந்த டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து அளவு ப்ளவுஸுக்கு கூடிய டாட்டை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். இந்த டாட் வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு உயரம் வந்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ சேம் அதையும் மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டபுள் தையல் போட்டுவிட்டுக்குங்க. லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த டாட் வந்து நீங்கள் கரெக்டாக போட்டுக்கணும். கீழே வந்து எச்சு கம்மி இல்லாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தைச்சிக்குங்க. ஏன்னா எச்சு கம்மி வரும்போது கொஞ்சம் அது பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்து அன்ஃபினிஷிங்காக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பெல்ட் வந்து எடுத்துருக்கோம். இந்த பெல்ட் எடுத்து தைக்கும்போது எப்படி தைக்கிறங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். லைனிங் வந்து கரெக்டாக மேட்சாக எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா ஓரளவுக்காவது மேட்சிங்காக இருக்கக்கூடிய அடிஷ்னல் கிளாத் லைனிங் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த தைக்கியில் வந்து நம்ம உள்ள துணி வச்சு தைக்கும்போது வெளியே வந்து அந்தளவுக்கு தெரியாமல் இருக்கும். துணி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதுக்காகத்தான் நம்ம அடிஷ்னலாக ஒரு கிளாத் வந்து வைக்கிறோம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. பெல்ட்டு வைக்கும்போது ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணிக்கங்க. அதாவது பட்டி சைடு ஊக்கு சைடு வர்றது வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வர மாதிரி வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா குதிரை குதிரை எடை வந்து நம்ம இப்போ தைக்கிறோம். அதை காலிஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காலிஞ்சு எடை வந்து நம்ம இப்போ தைக்கிறோம். நீங்கள் தையலுக்கு வந்து நான் அரைஞ்சி விட்டுருக்கேன் அப்படிங்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா கரெக்டாக அரைஞ்சி மட்டும் தைங்க, முக்காலஞ்சு விட்டுறக்கூடாது. முக்காலஞ்சு விட்டிங்கன்னா உயரத்தில் ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் நீங்கள் தையலுக்காக எவ்வளோ துணி விடுறீங்க அப்படிங்கிறத எப்போவுமே வந்து ரொம்ப கவனமாக நோட் பண்ணிவிட்டு தைக்கணும்.
நீங்கள் வெட்டும்போது நீங்கள் எப்படி துணி விட்டுருக்கீங்க, தையலுக்காக எவ்வளோ துணி விட்டுருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நீங்கள் தொடர்ந்து தைக்கக்கூடிய நண்பராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அளவு வச்சுருப்பீங்க. புதுசாக தைக்கக்கூடிய நண்பராக இருந்தால் இந்த அளவுகள் வந்து உங்களுக்கு சரியாக ஞாபகம் இல்லாமல் இருக்கும். ஒரு முறை கால் இஞ்சாக இருக்கும், ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒரு அரை இஞ்சாக விட்டுருப்பீங்க. அதனால் நீங்கள் விடக்கூடிய அந்த அளவுகள் வந்து எப்போவுமே நோட் பண்ணி வச்சுங்க. நம்ம தையலுக்காக கால் இஞ்சா கால் இஞ்சு அப்படின்னு ஒரு மார்க் பண்ணி கூடி வச்சுட்டு தைச்சிக்கங்க, கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இந்த பெல்ட்டு தயார் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து தைச்சிங்க. இல்லைன்னா ரெண்டுமே ஒரே பக்கமாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பிரித்து தைச்சிட்டு இருக்கணும், துணி கூட சண்டை கட்டிகிட்டு இருக்கணும். ஐயையோ நம்ம ரெண்டும் ஒரே பக்கமாக தைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு சண்டை கட்டி நீங்கள் பிரிச்சுட்டு இருக்கணும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாயிரும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலில் பார்த்தீங்கன்னா அடிப்படை பயிற்சி, பேசிக் பயிற்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினில் ஏற்படக்கூடிய பழுதுகளை சரி பண்ணுறது, மாடல் ப்ளவுஸு, ப்ளவுஸ் கட் பண்ணுறது, சுடிதார் கட் பண்ணுறது, சட்டை கட் பண்ணுறதுன்னு சொல்லி எல்லா வீடியோவுமே நம்ம போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான வீடியோக்களை பாருங்கள். தையல் துறையில் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உற்றார் நண்பர்கள் யாராவது டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நண்பராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து நிறைய அக்காமார்கள் வந்து நம்ம சேனலை வந்து நிறையா பார்க்குறாங்க. அதே மாதிரி இலங்கையிலேருந்து பார்த்துட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் தெரிவிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஊர் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய வீடியோக்களையும் நம்ம சொல்லித் தருவோம். உங்கள் ஊர் ஸ்டைல்லையும் நம்ம ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது, எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லித் தருவோம். அதிகப்படியான ஊர் எந்த ஊர் வருதோ அந்த ஊர் எல்லாமே நம்ம சொல்லித்தரப்போகிறோம். அதனால் மறக்காமல் உங்களுடைய ஊர் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியில் ஏரியாவில் சரி அல்லது உங்கள் பகுதியில் உங்களுக்கு பிடித்தமான மாடல் ஏதாவது இருந்துச்சுனாலும் அந்த மாடல் நீங்கள் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. சேம் அதே மாடலை அப்படியே உங்களுக்காகவே தைச்சு நம்ம பதிவு பண்ணிடலாம். நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்கோம், இணைந்து பயன்பெறுங்க. உடனுக்குடன் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த ஃப்ரண்ட் தட்டு தைக்கும்போது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ரைட் சைடு இந்த ரெண்டு பகுதியும் வந்து ரொம்ப எப்பவுமே கேர்ஃபுல்லாக வந்து நம்ம தைக்கணும். ரெண்டுமே ஒரே பக்கமாக வர மாதிரி நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமமாயிரும். தைச்சதுக்கப்புறம் நீங்கள் கப்பு கிப்பு எல்லாமே பிரித்து மறுபடியும் ரீஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா கவனமாக எப்போவுமே தைக்கணும். ஏன்னா லெஃப்ட்டு ரைட்டு வந்து உங்களுக்கு மாறிடுச்சு அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரி வந்துடும். அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து தைச்சிக்கணும். ஒவ்வொன்றா என்னால் தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக ரெண்டுக்குமே அவுட்லைன் எல்லாமே போட்டு வச்சுட்டு அதன் பிறகு கூடி நீங்கள் தைச்சிக்கலாம். தனித்தனியாக தைக்கிறதுக்கு கொஞ்சம் மைண்டில் எனக்கு செட் ஆகலை, கொஞ்சம் லேட் ஆகுது, நான் இப்போ தான் தைச்சி பழகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற நண்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு பகுதியாக தைச்சி வச்சுட்டு அதன் பிறகு கூட நீங்கள் தைச்சிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அடிக்கொருக்கா லைவ் எல்லாமே நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படின்னா நம்ம எப்பப்போல்லாம் லைவ் வீடியோவில் வந்து சொல்லித்தரமோ அப்போது நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாலும் தையல் துறை சார்ந்த சந்தேகங்களும் வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். நான் எப்படி தைக்கிறேன், என்னென்ன பண்ணுறேங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். என்னடா இவன் எதுவுமே சொல்லவே மாட்டேறான் அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. சிலதெல்லாமே நீங்கள் பார்த்து தான் தைக்கணும். துணி எல்லாமே மிச்சப்படுத்தி தான் நீங்கள் தைக்கிற மாதிரிலாம் வரும். எல்லா துணிக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி துணி எல்லா பகுதியிலும் கிடச்சிரும், அப்படியே நம்ம தைச்சிக்கலாம் அப்படின்லாம் கற்பனையே பண்ணிடாதீங்க. அப்படியெல்லாம் துணியெல்லாம் வராது. ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு சேரீயும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். எடுத்தோடனே எனக்கு கரெக்டாக ஒரே ஒரு மீட்டர்னால் ஒரு மீட்ரு துணி பர்ஃபெக்டாக இருக்கும், நான் அப்படியே கட் பண்ணி அப்படியே தைச்சிருவேன் அப்படின்லாம் நினச்சவே நினச்சிடாதீங்க. நூற்றில் பத்து பீஸ் அப்படி வரலாம், தொண்ணூறு பீஸு எடக்கு முடக்காக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை எல்லாமே கரெக்டாக தைக்கும்போது தான் நீங்கள் கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்கு தகுந்த மாதிரி துணி எல்லாமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தைக்கிற மாதிரி வரும். அதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட இப்படி தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அக்கா கேட்டாங்க, ஃபஸ்ட்டு எனக்கு துணி வந்து சேரீயில் பத்தவே மாட்டேது அப்படின்னாங்க. பத்த மாட்டேது பத்த மாட்டேதுனாங்க. ஆனால் அந்த அக்கா கடைசி வரைக்கும் என்ன சைஸு ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஏன் பத்தலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். நல்லா தெரிஞ்சுங்க. அதாவது சின்ன சைஸ் ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு சைஸ் வரைக்கும், ஒரு முப்பத்தெட்டு சைஸ் வரைக்குமே பார்த்தீங்கன்னா சேரீயில் ஓரளவுக்கு ஒட்டு இல்லாமல் நீங்கள் தைச்சிக்கலாம். அதற்கு மீற வரக்கூடிய பெரிய சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேரீயில் வரக்கூடிய கிளாத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒட்டு பகுதி வரும். இந்த ஒட்டு பகுதி வந்தாலும் அந்த துணி எல்லாமே நம்ம எங்கேருந்து எடுத்து தைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தைக்கையில் கவனமாக பார்க்கணும். இப்போ நான் தைக்கிறதுலேயே பார்த்தீங்கன்னா ஒட்டு இல்லாமல் தான் நான் தைச்சிருக்கேன். ஒட்டெல்லாம் எப்படியெல்லாம் வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். அதுக்காகவும் நம்ம வீடியோ வந்து பதிவு பண்ணிடலாம். ஒட்டு பகுதியெல்லாம் நம்ம துணி எங்கேருந்தெல்லாம் எடுக்கணும், எப்படி தைக்கணும், எனக்கு நான் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். உங்களுக்காகவே நான் ஒட்டு போட்டு தைக்கிற ப்ளவுஸையும் நான் முழு வீடியோவாக எடுத்து பொறுமையாக நிதானமாக பெரிய வீடியோவாக இருந்தாலும் ஃபுல்லாகவே உங்களுக்காக நான் பதிவு பண்ணுறேன். நிறையா நண்பர்கள் வீடியோ அப்படி போடுங்க, பரவாயில்ல நான் அதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசைப்படக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு பதிவு பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக பெரிய சைஸ் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ஒட்டு போட்டு எப்படி தைக்கிறது, ஒட்டு எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லா சேரீக்கும் எல்லா ப்ளவுஸுக்கும் ஒரே மாதிரி ஒட்டு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் வராது. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். கிராஸ் கட்டிங்காக இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒட்டு வரும், நேர் கட்டிங்காக இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரி க வரும், லைட்டாக கிராஸாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரி வரும்.
அதனால் எப்படி ஒட்டு வரும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக பிரத்யேகமாக வீடியோ பதிவு பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட் தட்டு பார்த்திங்கன்னா ஷோல்ட்ரு வந்து நம்ம அட்டாச் பண்ணலாம். லெஃப்ட் ரைட்டு கரெக்டாக எடுத்து வச்சுட்டு பேக் தட்டை மேலே வச்சுட்டு தையலுக்காக நீங்கள் அரை இன்ச்சு விட்டுருக்கீங்கன்னா அரை இன்ச்சு ஷோல்ட்ரு பிடிச்சிக்கங்க. இல்லை நான் தையலுக்காக கால் இன்ச்சு தான் விட்டுருக்கேன் அப்படிங்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் கால் இன்ச்சு மட்டும் பிடிச்சிங்க. அதற்கு கீழே கம்மியாக வந்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா ஷோல்ட்ரு பகுதி வந்து உங்களுக்கு இறங்குற பிரச்சனை வந்துடும். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நீங்கள் ஷோல்ட்ரு வந்து எப்படி பிடிக்கிறீங்களோ அதை வச்சு தான் ஷோல்ட்ரு கீழே இறங்கணுமா வேண்டாமாங்கிற முடிவு நீங்கள் தான் எடுக்கிற மாதிரி ஆயிரும். தைச்சதுக்கப்புறம் எனக்கு ஷோல்ட்ரு இறங்குது அப்படின்னா நீங்கள் ஷோல்ட்ரு பகுதியில் எதாவது கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கழுத்து பகுதிக்காக கிராஸ் கிளாத் வந்து நம்ம வெட்டிக்கிறோம். இது வந்து நம்ம லைனிங்கில் வந்து மிச்சமாக இருக்கக்கூடிய துணியை எடுத்து நம்ம கட் பண்ணி தைச்சிட்ருக்கோம். நான் இதெல்லாமே கட் பண்ணையிலே தெ வெட்டிக்குவேன். நான் உங்களுக்காக லைனிங் கிளாத்துலேயே வெட்டி உங்களுக்காக தைச்சி காட்டிகிட்ருக்கேன். தையல் துறை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா லட்ச நுணுக்கங்கள் இருக்குது. தையல் துறையில் உங்கள் எல்லாத்துக்குமே புரியிற மாதிரி குட்டியாக ஒரு கதையை ஒன்று சொல்கிறேன். இந்த கதையோட முடிவு வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்குவீங்க. நான் சொல்கிறது வந்து தையல் துறையில் எப்படி பிரச்சனை இருக்கும், அதை நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு குட்டி கதை தான். ஒரு ஆற்றுல பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு முதலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆற்றுல ஒரு நூறு முதலை இருக்குது. அந்த நூறு முதலைக்கு நடுவில் ஆற்றுல ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தில் ஒரு குரங்கு ஒன்று நின்றுட்டுருக்குது. குரங்கு வந்து தண்ணிக்குள்ளே விளையாடும் தெரியும் இல்லையா? திடீர்னு முதலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு பார்த்திங்க அப்படின்னா மரத்து மேலே ஏறிடுச்சு. சரி, மரத்து மேலே ஏறிட்டுமே நம்ம முதலைக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த குரங்கு என்ன பண்ணுது, மரத்தோட உச்சியில் ஏறுது. உச்சிக்கு போனால் மேலே கழுகு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கழுகு வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த குரங்கு எப்படா மேலே வரும், கொத்தலாம், கடித்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி கழுகுகள் மேலே வட்டமிடுது. கீழே முதலைகள் வட்டமிட்டுட்டே இருக்குது. இந்த குரங்கு ரெண்டுக்கும் நடுவில் மாட்டிகிட்டு முழிக்குது. எப்பட்றா தப்பிக்கிறது, ஜம்ப் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் முடியாது, ஜம்ப் பண்ணாலும் கீழே விழுந்தோம் அப்படின்னா ஒரு செகண்டில் முதலைகள் நம்மளை கடித்து குதறிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்குது. நம்ம உச்சியில் போனோம் அப்படின்னா ஈஸியாக வந்து ஜம்ப் பண்ணி தப்பிச்சிடலாம். ஆனால் உச்சிக்கு போனோம் அப்படின்னா மேலே சுற்றிட்டு இருக்கிற கழுகுகள் நம்மளை கண்ணுலேயே கொத்திரும், வாயிலேயே கொத்திரும், அங்கங்கே கொத்தி நம்மளை கடித்து காயப்படுத்தி நம்ம குதிக்கிறதுக்கு இல்லாமல் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கு வந்து பயந்துக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா தையல் துறையில் அடிக்கொருக்கா நடக்கும். அப்போ அந்த குரங்கு வந்து எப்படி தப்பிக்கிறதுக்கு யோசிக்குது அப்படின்னா நின்று நிதானமாக பொறுமையாக யோசிக்குது, நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி தான் தையல் துறையை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நின்று நிதானமாக நம்ம திங்க் பண்ணி திங்க் பண்ணி தான் தைக்கணும்.
வெட்டும்போது நம்ம எப்படி வெட்டுறோம் அப்படிங்கிறத எல்லாமே கவனமாக வந்து நம்ம மைன மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம தைக்கும்போதும் நம்ம இவ்வளோ தூரம் துணி விட்டுருக்கோம் அப்போ அப்படின்னா நம்ம இப்படி தான் தைக்கணும் அப்படிங்கிறதையும் உங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். நிறையா பேர்த்துக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னு கேட்டிங்கன்னா வெட்டுறதை விட தைக்கும்போது தான் ப்ராப்ளம் வந்து அதிகமாக வரும். இந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்காகத்தான் நம்ம எப்படி தைக்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். சூப்பராக வந்து நீங்களும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். தையல் துறையில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் அடிப்படை பயிற்சி, ப்ளவுஸ் கட் பண்ணுறது, எப்படி தைக்கிறது, மாடல் ப்ளவுஸ்லாம் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி நம்ம வீடியோ நிறையா பதிவு பண்ணியிருக்கோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸை செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லையா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒவ்வொன்றா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடித்தமான துறையை நீங்கள் தேர்வு பண்ணி தைச்சிக்கங்க. மாடல் ப்ளவுஸில் எனக்கு அதிகமாக ஆர்வம் இருக்குங்க, நான் பேசிக் மாடல்லேருந்து தைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காகவே பிரத்யேகமாக வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம், பாருங்கள். கோடைகால சிறப்பாக பார்த்திங்க அப்படின்னா பயிற்சி வகுப்புகள் வந்து துவங்குது. நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாக ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளத்தெல்லாம் வெற்றிகரமாக சரி பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம வீடியோஸும் மறுபடியும் ரிட்டன் பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் மதியம் சரியாக பன்னெண்டு மணிக்கு வீடியோ வந்து கோடைகால சிறப்பாக வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். தையல் துறையில் ஆர்வமாக இருக்கக்கூடிய உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பார்த்து பழகட்டும். சிறப்பான ஒரு தையல் கலைஞர்கள் உருவாகட்டும். எனக்கு லட்ச கலைஞர்கள் உருவாகணும் அப்படிங்கிற ஆசை இல்லை, லட்சியத்தோடு இருக்கக்கூடிய தையல் கலைஞர்கள் உருவாகணும் அப்படிங்கிறதா என்னுடைய நோக்கம். ஏன்னா வீட்டிலிருந்து இருக்கக்கூடிய பெண்கள் நான் எப்படியாவது ஏதோ ஒரு சின்னதாக வியாபாரம் செஞ்சாவது நான் பொழைச்சிக்கணும், அன்றாட எனக்கு ஒரு சின்னதாக ஒரு வருமானம் வேணும் அப்படிங்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான முறையில் நம்ம தையல் துறை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மாதம் ஒரு ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. மிக விரைவில் அதற்காகவும் நம்ம வீடியோ வந்து உங்களுக்காகவே நான் பதிவு பண்ணுறேன். இந்த அடிப்படை பயிற்சி வகுப்புகள் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக வந்து உங்களுக்காக இன்னும் சிறப்பாக வந்து வீடியோக்கள் எல்லாம் நிறைய நான் கொடுக்குறேன். நிறைய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்காக சொல்லித்தரேன். அழகழகாக கற்றுக்குங்க. டிப்ஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கங்க. டிப்ஸு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னால் அதை மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கக்கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கங்க. அப்படி இல்லையா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு நோட் எடுத்து நீங்கள் தையல் துறையில் இத்தனை டிப்ஸ் இருக்குது, இதெல்லாமே இப்படி தான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதியும் கூடி வச்சுங்க. உங்களுக்கு எப்படி சுலபமாக இருக்குமோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அல்லது நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வரும்போது நீங்கள் உடனடியாக நீங்கள் அதை பார்த்து நிவர்த்தி பண்ணிக்கலாம். எனக்கு கப்பு தைக்கும்போது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மூணு டாட் தைக்கும்போது எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இது எப்படி தைக்கணுன்னே தெரியல அப்படின்னாலுமே நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். நம்ம திருப்பூர் ஜியா டெய்லர் சேனலில் எப்படி இதை சரி பண்ணணும், எப்படி இந்த கப் எல்லாமே கரெக்டாக மார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டாக எடுத்தோன்னே பின் பண்ணி வச்சுருக்கேன், பாருங்கள்.
இந்த கைப்பகுதி எல்லாமே நம்ம தைக்கும்போது எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறதையும் நல்லா கவனமாக உத்து கவனிங்க. பேசுகிறத மட்டுமே கேட்டுட்டு தைக்கிறதில் வந்து கவனிக்காமல் விட்றாதீங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு பகுதியும் வந்து எப்படி தைக்கிறோங்கிறத நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். எனக்கு இல்லைங்க நீங்கள் பேசும்போது எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது, எப்படி தைக்கிறேன்னே தெரியலையே அப்படின்னாலும் டவுட்டாக இருக்குது, என்ன பண்ணுன்னே தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஹெட்ஃபோனை கழட்டி ஓரமாக வச்சுட்டு சவுண்டை ஃபுல்லாக மியூட் பண்ணிவிட்டு அமைதியாக வீடியோ பாருங்கள். எப்படி தைக்கிறோம் அப்படிங்கிறத பொறுமையாக ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாருங்கள். சூப்பராக நீங்களே வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு எளிமையான முறையில் சூப்பரான முறையில் வந்து நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்போ நைட் நான் பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்டு பண்ணுற டைமே பார்த்தீங்கன்னா நைட் ஒரு பன்னெண்டு இருபது டைம் இல்லாமல் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய டைமிங்கில் வீடியோ எடுத்து வீடியோ எடிட்டிங் பண்ணி உங்களுக்காக வீடியோஸ் எல்லாமே பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். தூக்கம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கண்ணை சொக்குது. இருந்தாலும் நம்ம தூக்கத்தை எல்லாமே ஓரம் கட்டிட்டு நம்ம வீடியோ கண்டிப்பாக வந்து நம்ம வியூவர்ஸ்க்காக சப்ஸ்கிரைபருக்காக வீடியோ கொடுக்கணும், அவங்க பார்க்கணும், ரொம்ப பயனுள்ள வீடியோக்கள் எல்லாமே நம்ம நிறையா கொடுக்கணும்னு சொல்லி தான் தொடர்ந்து வீடியோக்கள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது எப்படியான வீடியோக்கள் பார்த்திங்கன்னா நம்ம நைட் டைம் தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. கடைக்கு முன்னாடி வண்டி உய்யா உய்யான்னு வண்டியில் கத்திக்கிட்டு பாட்டை போட்டு பயங்கரமாக போய்கிட்டே இருக்குது. அதெல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது வீடியோ எடுக்கும்போது இடைஞ்சலாக இருக்குன்ட்டு தான் நான் வீட்டில் நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு அதுக்கு வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணி எல்லாமே உங்களுக்காக பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. குறை நிறை எதுவாக இருந்தாலுமே கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறைகள் இருக்குமே ஆனால் அதை நிவர்த்தி பண்ணிடலாம், நிறைகள் இருக்குமே ஆனால் அதை பிறருக்கு பகிர்ந்திடலாம். நம்ம ஒவ்வொரு பகுதியும் தைக்கும்போது கவனமாக வந்து நீங்கள் தைச்சிக்கணும். அதே மாதிரி இந்த கை வளைவு பகுதி வந்து நம்ம எப்படி வெட்டுறோம், எதுக்காக வெட்டுறோம் அப்படிங்கிறது எல்லாமே எப்பவுமே தெரிஞ்சுக்கங்க. கை பகுதியில் வந்து நம்ம அந்த முன் பகுதியில் வந்து நம்ம வெட்டுவோம். எஸ் கட்டில் வந்து நம்ம வெட்டுவோம். நான் வந்து எஸ் கட்டிங்னு சொல்லுவேன். இந்த எஸ் கட் நம்ம வெட்டும்போது பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக நம்ம வெட்டிட்டு நம்ம வெட்டக்கூடிய அந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, ஸ்லீவில் நம்ம ஏற்கனவே வெட்டும்போது ஒரே மாதிரி வச்சு வெட்டியிருப்போம். ஆனால் தைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா முன்பகுதியில் மட்டும் ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம குடஞ்சி வெட்டி எடுத்திருப்போம். அந்த வளைவு பகுதியில் மட்டும் கவு மட்டும் என்ன சொல்லுவோம்னா வளைஞ்சு வெட்டிடுவோம். அந்த வெட்டி தைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பகுதி பேக் தட்டில் வர மாதிரி வச்சிடக்கூடாது. ஃப்ரண்ட் தட்டில் இந்த ஆம்கோல் வளைவு கட்ட வர மாதிரி கரெக்டாக வச்சு தைக்கும்போது உங்களுக்கு என்னான்னு கேட்டிங்கன்னா ஆம்கோல் பகுதியில் சுருக்கு அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். சுருக்கு இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு ப்ளவுஸ் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதனால் முன்பகுதியில் எனக்கு சுருக்கு வரக்கூடாது, நான் தைச்சதுக்கப்புறம் எனக்கு சுருக்கு வந்துடுது அப்படின்னா நீங்கள் அந்த வளைவு பகுதியை வெட்டும்போது கவனமாக அரைஞ்சு அழகாக வெட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது.
கை தைக்கும்போது எனக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது, கை வந்து கரெக்டாக சென்டரே வர மாட்டேது அப்படின்னு கூடிய நண்பராக இருந்தீங்கன்னா நீங்கள் சென்டர் பகுதியிலேருந்தே தைச்சிக்கங்க. ஜக்கா போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஜக்கா பகுதி வந்து கரெக்டாக அந்த ஷோல்டரில் செட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமே நீங்கள் கரெக்டாக ஒரே மாதிரி தைச்சிட்டிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். எனக்கு ஆரம்பத்துலேருந்து தைக்கையில் எனக்கு கை வந்து ஒரு பக்கம் எச்சு கம்மி வந்துடுது அப்படின்னா நீங்கள் அப்படி தைக்காதீங்க, இப்படி தைச்சிக்கங்க. அதாவது உங்களுக்கு தோதுவாக எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். நான் ரெகுலராக இப்படி தான் தைக்கிறேன், எனக்கு இப்படி தைச்சா தான் செட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு எப்படி செட் ஆகுதோ அப்படியே தைச்சிக்கங்க. நம்ம வீடியோவில் சொல்லித்தர மாதிரியே நீங்கள் தைக்கணும் அப்படிங்கிறதுல உங்கள் ஸ்டைலில் தைச்சா அது எப்படி கரெக்டாக வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி நீங்கள் தைச்சிக்கலாம். நம்ம வந்து ஒரு பாயிண்ட்டு சொல்லித்தரோம் அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் நான் தைக்கிறது தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இப்படியெல்லாம் தைச்சா எனக்கு சக்ஸஸாக இருக்குது அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதனால் சேம் அதை அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் தைச்சி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஒரு சில நண்பருக்கு இல்லைங்க எனக்கு அப்படி செட் ஆகாத, நான் இப்படி தான் தைப்பேன் அப்படிங்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்குங்க. ஏன்னா இந்த கைப்பகுதி தான் நமக்கு பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வரதே பார்த்திங்கன்னா இந்த கைப்பகுதி தான். கைப்பகுதியில் ஒரு சில டைம் நம்ம புதுசாக ஆரம்பத்துலலாம் தைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கைப்பகுதி ஃப்ரண்ட் பகுதியில் வந்து நம்ம வெட்டணும் இல்லைங்களா, அந்த வெட்டின பகுதியை பேக் சைடில் வர மாதிரி தைச்சிறது, இல்லைன்னா ரெண்டு கையும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வச்சு வெட்டி விட்டுறது. வெட்டி விட்டு என்னடா ரெண்டு கைக்கு ஒரு கை வந்து முன்னாடி இருக்குது ஒரு கை பின்னாடி இருக்குன்னு சொல்லி அதுக்கு அப்புறம் ஃபுல்லாக உட்காந்து பிரித்து அதுக்கப்புறம் கையை மாற்றி தைக்கிறது அப்படின்னு சொல்லிலாம் நிறையா வேலைகள் வரும். அந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படின்னா நம்ம சேனலில் வந்து நான் எப்படி தைக்கிறேன் அப்படிங்கிறத பொறுமையாக நிதானமாக பார்த்துட்டு அதே போல் நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. சிறப்பாக சூப்பராக அந்த ப்ளவுஸோடைய ஃபினிஷிங் வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைடு அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸ் எல்லாமே கரெக்டாக வச்சு நீங்கள் மார்க் பண்ணி தைக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த எச்சு கம்மியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி கரெக்ட் பண்ணி தைக்கிறது, பேக் தட்டில் ஒரு பக்கம் அளவு வரும், ஃப்ரண்ட் தட்டில் வந்து ஒரு அளவு வரும். அப்படி அளவு வருதுன்னா அந்த ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் மார்க் பண்ணி தைக்கணும். இதெல்லாமே நான் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் நிறையா உங்களுக்காக சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நம்மக்கிட்ட மொபைல் கேமரா பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டாண்டு சின்ன ஸ்டாண்டு தான் இருக்குது, அதை வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்கோம். கொஞ்சம் பெரிய ஸ்டாண்ட் எல்லாமே நான் வாங்கிட்டு உங்களுக்காக இன்னும் நிறைய வீடியோ வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். தையல் துறையில் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் நான் பதிவு பண்ணணும், நிறையா பேர் தெரிஞ்சுக்கணும். இல்லத்தரசியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு ஒரு சிறு வருமானம் இந்த சேனலை பார்த்து எனக்கு வருது, இந்த சேனலை பார்த்து நான் தைக்கிறேன், அதனால் எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபானா ஐநூறுரூபா வருமானம் வருது அப்படிங்கிற ஒரு இனிமையான செய்தி கேட்கணுங்கிறக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
நிறையா நண்பர்கள் கற்றுக்கிட்டே இருக்கீங்க. நிறையா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே நமக்கு வாட்ஸ்அப் மூலிமா நிறைய தெரிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நல்லா ஈஸியாக இருக்குது, காலேஜில் சொல்லித்தராத டிப்ஸ் எல்லாமே நீங்கள் சொல்லித்தரீங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. சிறப்பு. நிறைய டிப்ஸ் இருக்குது. நீங்கள் டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான டிப்ஸ் இருக்கும். அந்தளவுக்கு நான் இருக்குது. நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரேன். முடிஞ்சால் நோட் பண்ணி வச்சுக்கங்க, எழுதி வச்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய மனதில் பதிய வச்சுக்கங்க. இப்படி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாமே பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மறக்காமல் எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சிரமம் இல்லாமல் இருக்கும். புதுசாக தைக்கக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் அந்த பழக்கமாகிற வரைக்கும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு நூறு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பழக்கமாயிரும், உங்களுக்கும் தெளிவாயிரும். அடடா இப்படி இத்தனை விஷயங்கள் இருக்கா, இப்படியெல்லாம் தைக்கணுமா அப்படின்னு சொல்லி நீங்களும் தெளிவாயிருவீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பேக் தட்டு எல்லாமே நம்ம இப்போ சைடு எல்லாமே தைச்சாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படியே செக் பண்ணிக்கிறோம். இந்த ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் கரெக்டாக அளவு இருக்காங்கன்னு பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க. இல்லை கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன ஒரு காலஞ்சு அரைஞ்சு முன்ன பின்ன இருக்குன்னா தையல் போடணுன்னா தையல் போட்டுக்குங்க. இல்லை பிரிக்கணும் அப்படின்னா பிரிச்சுக்குங்க. ஏன்னா உடல் அமைப்பு மாறும்போது சில அளவுகள் பார்த்திங்கன்னா புள்ளி கணக்கில் மாறும். நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக தையல் பழகக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. தையல் துறையில் எண்ணற்ற நுணுக்கங்கள் வந்து லட்சக்கணக்கான நுணுக்கங்கள் இருக்குது. இந்த நுணுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. இந்த சைடு எல்லாமே நம்ம எப்படி அடிக்கிறோம், எத்தனை தையல் போடுறோம் அப்படிங்கிறது எல்லாமே பாருங்கள். அப்படி இல்லை எனக்கு தெரியல அப்படின்னாலுமே கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட அளவு ப்ளவுஸ் இருக்கும், அளவு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அளவு ப்ளவுஸில் இப்போ மூணு தையல் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு மூணு தையல் போட்டு கொடுங்க. இல்லை நாலு தையல் இருக்குது அப்படின்னா நாலு தையல் போட்டு கொடுங்க. அதுக்கு மேலே அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னெலாம் தையல் போட வேண்டாம். அப்படி போட்டிங்கன்னா ஆம்கோல் பகுதியில் எல்லாமே ப்ராப்ளம் வந்துடும். அதனால் ஒரு மூணு தையல் நாலு தையல் அதிகபட்சம் ஒரு நாலு தையல் போட்டிங்க அப்படின்னாவே போதுமானது.
எனக்கு தேவை உன் வார்த்தை தான். போர்க்களத்தில் கலக்கி வேண்டிய வெற்றி மட்டுமே. நானே தருகிறேன். வம்பு வேண்டிய சுல்தான், நீங்களே நீதி வைத்திருந்தால்.
இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சி வச்சுருக்கோம். இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்குங்கிறத நல்லா கவனமாக பாருங்கள். இதே போல் நீங்களும் தைச்சிட்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. புதுசாக டெய்லரிங் பழகக்கூடிய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.